வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு FIR league விவகாரத்தில் அலட்சியமாகவும் கவனக்குறைவாகவும் இருந்த அதிகாரிகளிடமிருந்து ரூபாய் 25 லட்சம் வசூலித்து மாணவிக்கு தமிழக அரசு வழங்க உச்சநீதிமன்றம் உத்தரவு. போர் நிறுத்தத்தை தொடர்ந்து வடக்கு காசாவுக்கு திரும்பும் பாலத்தீனர்கள். திருச்செங்கோடு எலச்சிபாளையம் மேற்கு ஒன்றியம் மண்டக்காபாளையம் ஊராட்சி கொசவம்பாளையம் பகுதியில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பகுதியினை KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் நேரில் சென்று அதிகாரிகளுடன் நேரில் ஆய்வு செய்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சேவா இன்டர்நேஷனல், அகன் தமிழ் உலகம், ஸ்ரீ ஸ்ரீ சுவாமி விவேகானந்தா ட்ரஸ்ட் உடன் இணைந்து ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவையினர் உயிர்காக்கும் ஆக்சிஜன் கருவியினை ER Eswaran MLA அவர்கள் முன்னிலையில் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிக்கு வழங்கினர். திருச்செங்கோடு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கிராம ஊராட்சி அளவிலான வளர்ச்சி திட்ட பணிகள் தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் KMDK MLA அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கோவை மாநகராட்சி 54வது வார்டு மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து நேதாஜி நகர் பகுதியில் காங்கிரஸ் சாலை அமைப்பதற்கு பூஜை நிகழ்ச்சியில் வார்டு கவுன்சிலர் பாக்யம் தனபால் கலந்து கொண்டார். திருச்செங்கோடு நகராட்சி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் எலச்சிபாளையம் ஒன்றியம் 87 கவுண்டம்பாளையம் ஊராட்சி குமாரமங்கலம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் புதிய வகுப்பறை கட்டிடம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். மல்லசமுத்திரம் ஒன்றியம் வையப்பம்பாளையம் நாகர்பாளையம் ஊராட்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் விழா மேடை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு பணியினை துவக்கி வைத்து சிறப்பித்தார். இன்ஸ்டாகிராமில் இருப்பது போன்று ஒரே ஆப்பில் பல கணக்குகளை பயன்படுத்தும் அம்சத்தை வாட்ஸ்அப்பில் விரைவில் கொண்டு வரவுள்ளது மெட்டா. அக்கவுண்டை ஸ்விட்ச் செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம். பாகிஸ்தானில் நபிகள் குறித்து இணையத்தில் அவதூறாக பதிவிட்ட 4 பேருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பு. சமூக வலைதள பதிவுகளுக்காக மரண தண்டனை பெறுவோர் எண்ணிக்கை பாகிஸ்தானில் தொடர்ந்து அதிகரிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.